Vasuki, ஏமா இப்படி உக்காந்துட்டு இருக்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆச்சு, கொஞ்சமாவது கலகலப்பா இருமா.
என்ன நீ நீங்க அண்ணன் பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த முரட மாயாண்டிக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிக்கிறீங்க? இதற்கு நான் கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கலாம்.
ஏமா இப்படி எல்லாம் பேசுற? உங்க அண்ணன் வாக்கு கொடுத்து வாசல் வரைக்கும் வர சொல்லிட்டாரு. இப்ப நீ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னா உங்க அண்ணனோட கௌரவம் என்னம்மா ஆகுறது?
மானத்தையும் மரியாதையும் பாக்குறீங்களே தவிர என் மனசை பார்க்க மாட்டேங்கிறீங்களா அண்ணி?
என்ன வாசுகி நீ, இதெல்லாம் நம்ம கையிலயா இருக்கு? இதெல்லாம் கடவுளோட சித்தம். உன்னை தூர தொலைவுல யாரு என்னன்னு தெரியாதவனுக்கா கட்டி கொடுக்கறாங்க? இதே ஊர்ல இருக்கிற நம்ம சொந்தக்காரனுக்கு தானே கட்டி கொடுக்கறாங்க.
சொந்தக்காரங்கிறதுக்காக ஒரு குடிகாரனுக்கு வாழ்க்கப்பட்டா நான் சந்தோஷமா வாழ்வேன்னு நினைக்கிறீங்களா?
வாசுகி, கல்யாணத்துக்கு முன்னாடி சில ஆம்பளைங்க இப்படிதான் இருப்பாங்க. தாலி கட்டிட்டு வர பொண்ணுதான் அந்த புருஷனை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வருவாங்கம்மா.
அவன் யார் அண்ணி? அவனை எதுக்கு நான் திருத்தணும்? அண்ணி பிளீஸ், எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லி நிறுத்திருங்க.
நான் சொல்றத புரிஞ்சு பேசு வாசுகி.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல. அதுக்கு மேல உங்க இஷ்டம்.
என்ன நீ வாசுகி என்ன சொல்லிட்டு இருக்கா?
அது வந்து தம்பி.
அண்ணா, நீங்களாவது பெரிய அண்ணன் கிட்ட சொல்லுங்கண்ணா, எனக்கு இப்ப இந்த கல்யாணம் வேண்டாம்.
இதை பாருமா வாசுகி, அண்ணன் ஒரு முடிவு எடுத்துட்டார்னா அதை நீயோ நானோ அண்ணியோ மறுத்து பேச முடியாது. பேசாம ஒத்துக்க. நாங்களாம் எங்க போறோம்? இதே ஊர்ல தானே இருக்கோம். எதுவா இருந்தாலும் அப்பப்போ வந்து பாத்துக்கிறோம்.
சுப்புலட்சுமி,
இதை பாருமா, அண்ணன் கூப்பிடுறாரு, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க போல இருக்கு. பேசாம வந்து சபையில நில்லுமா, அண்ணன் மரியாதையை கெடுத்துறாதம்மா. ஆ
வாசுகி, நம்ம குடும்ப கௌரவமே உன் கையில தான் இருக்கும்மா. பேசாம எந்திரிச்சு வாம்மா.
வாங்க வாங்க எல்லாரும்
வாங்க வாங்க வாங்க.
உட்காருங்க. ஐயா உட்காருங்க.
வாங்க. வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். வாங்க எல்லாரும் உட்காருங்க.
வாங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க.
என்ன சதாசிவம், ஏற்பாடுலாம் அருமையா செஞ்சிருக்கீங்க, தடபுடலா இருக்குதே.
ஒரே தங்கச்சி, நல்லபடியா செய்ய வேண்டாமா?
என்ன மச்சான் சௌக்கியமா? என்ன டவுனுக்கு போன பிறகு ஆளே மாறிட்டீங்களே? நம்ம ஊர் தண்ணியை விட அங்க ரொம்ப நல்ல தண்ணியோ? என்ன மச்சான் எல்லாத்துக்கும் ஊமச்சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்கீங்க, வாயை திறந்து பேச மாட்டீங்களா?
நீங்க பார்க்காத டவுனியா நான் பார்த்துட்டேன்.
பாடுறா மச்சான் கூட நல்லா பேச கத்துக்கிட்டாரு. ஆனா நீங்க சொல்றது சரிதான் மச்சான். நமக்கு சுத்துப்பட்டு கிராமத்துல இருந்து டவுன் வரைக்கும் எல்லாம் அத்துப்படியாச்சே. நம்ம போய் நின்னோம்னா ஒரு பையன் வாலாட்ட முடியாதுல்ல. ஏய் எதுக்குடா வந்தீங்க சொல்லுங்கடா அண்ணனை பத்தி.
அண்ணா உங்களை பத்தி நாங்க சொல்லியானே கணேசன் தெரிஞ்சுக்கணும்.
அதுவும் சரிதான்டா. மச்சான் படிச்சவர், எத்தனை பேப்பர்ல பாத்திருப்பாரு, வால் போஸ்ட்ல பாத்திருப்பாரு, நம்மள கட் அவுட்ல எல்லாம் பாத்திருக்கீங்களா மச்சான்?
அது இல்லாம கணேசனே, இப்பெல்லாம் சுத்தப்பட்ட கிராமத்துக்கு சண்டியரு நாட்டாம எல்லாம் எங்க மாயாண்டி அண்ணன் தான். அண்ணன் சொன்னதான் எல்லா பயலும் கேட்டாகணும்.
அம்பிட்டு அடக்கி வச்சிருக்கோம்ல நம்ம எப்படியே.
எல்லாரும் கொடுமா, எல்லாரும் கொடு.
காப்பி எடுத்துக்கங்க.
இந்தாடா சாப்பிட்றா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு, குடுமா குடுமா.
ஆ சாப்பிடுவோம்ண்ணே.
இந்தாங்க.
என்னதாயே நீங்க கொண்டாந்துருக்கீங்க காப்பிய? பொண்ணை கொண்டு வர சொல்லுங்க.
யோ பெருசு, புதுசா பொண்ணு பார்க்க வர்றவன் தாயா பொண்ணு மாப்பிள்ளை காப்பி கொண்டு வந்து கொடுக்கணும், பொண்ணு மூஞ்சிய மாப்பிள்ளை பார்க்கணும், மாப்பிள்ளை மூஞ்சிய பொண்ணு பார்க்கணும்னு. இது ஏற்கனவே நான் பார்த்து அதை பிடிச்சி மச்சாங்கிட்ட பேசி ஏற்பாடு பண்ண சொன்னது தானே.
ஆ
அப்புறம் எதுக்கு எங்களை எல்லாம் கூட்டு வந்திருக்குன்னு கேட்குறீங்களா?
ஆ
இன்னைக்கே தேதியை குறிக்கணும்ல, அதுக்கு தானே.
அண்ணே, எதுக்கும் வாசி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு.
ம், அவகிட்ட போய் என்னடா கேட்கறது? நான் எது சொன்னாலும் அது சரின்னு சொல்ல போறா.
இல்லைண்ணே, அது வந்து
சும்மா இரு, கொஞ்சம் அமைதி இரு.
என்ன மச்சான், சின்ன மச்சான் என்ன சொல்றாரு?
அது ஒன்றும் இல்லை, அது வந்து
என்ன கல்யாணத்தை உங்க வீட்டுல வச்சு நடத்தணும்னு சொல்றாரா? அந்த கதையே ஆகாது. இந்த பாருங்க மச்சான், நான் வீட்டுக்கு ஒரு பையன், கல்யாணம் ஆனாலும் சரி எந்த விசேஷமானாலும் சரி என் வீட்டுல தான் எல்லாம் நடக்கணும், எல்லா செலவும் என்னோட தான். சும்மா கல்யாணத்துக்கு மயிலாட்டம் ஒயிலாட்டம் கரகாட்டம் மேல தாளம் கச்சேரின்னு அமர்க்கலப்படுத்திட மாட்டேன். சுத்துப்பட்டியில எந்த கல்யாணமும் இந்த மாயாண்டி கல்யாணம் மாதிரி நடந்துருக்க கூடாது, அப்படி பேச வைப்பேன். ஆ அப்புறம் மச்சான், கல்யாணத்துக்கு அச்சாரமா உங்க தங்கச்சிக்கு அஞ்சு பவுன்ல வளையல் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
அப்புறம் ஐம்பது சவரம் நகை ஆசாரிட்ட ஆர்டர் கொடுத்துருக்கேன். முதல்ல இதை உங்க தங்கச்சி கையில போட்டு விடுங்க.
ஏப்பா மச்சா கையில ஏப்பா கொடுக்குற? பொண்ணை வர சொல்லி அது கையில கொடுப்பா.
இந்த பாரு,
பெருசு இன்னைக்கு தான் கரெக்டா பேசியிருக்கேன்.
ஆ
நீ வாசிக்கு வர சொல்லு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
சரிங்க.
என்ன அண்ணி இதெல்லாம்?
எனக்காக வாமா, வா.
சரிதான்.
பெரியவங்களை நமஸ்காரம் பண்ணிக்கம்மா.
நல்லபடியா இருமா. என்ன சதாசிவம், அச்சாரம் போட்டாச்சு. அப்புறம் இந்த தை பதினாறு நாள் நல்லா இருக்குது. அப்போ முகூர்த்தம் வச்சுக்கோமா.
நீங்க சொன்ன ஆட்சேபணம் இல்லை. எங்க குடும்பத்துல எந்த விஷயம் நடந்தாலும் எங்க குடும்ப ஜோசியரை கலந்துட்டு தான் நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம். அது பிரகாரம் அவங்க கலந்து பேசிட்டு முடிவு என்னங்கிறது உங்கள்கிட்ட சொல்றேன். என் தங்கச்சிக்கு நான் என்னென்ன செய்ய போறேங்கிறத இந்த சபையிலே சொல்லிடுறேன்.
என்ன மச்சான் அதெல்லாம் போய் இங்கே சொல்லிக்கிட்டே? நீங்க வச்சிருக்க ஒரே தங்கச்சி, அதுக்கு என்ன செய்ய போறீங்களோ அதை செய்யுங்க. நான் கட்டின பொண்டாட்டிக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன்.
எங்களுக்கு இருக்கிறது ஒரே தங்கச்சி. எங்க சொத்துல சரி பாதி அவ பேர்ல எழுதி வச்சிடுறேன்.
அப்புறம் என்ன மாயண்டி, இந்த சம்பந்தம் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நல்ல நேரமா வேற இருக்கு, தட்டை மாத்துங்க.
இந்தாங்க மச்சான்.
ஆ
சந்தோஷம். சுபலட்சுமி, இங்க வா, இதை வாங்கிக்க. சரி, எல்லாரும் சாப்பிட போலாமா?
ஆ ஆ
ஆ எல்லாம் எந்திரிங்கப்பா.
வாங்க.
போகலாம் போகலாம்.
எனக்கு எங்க அண்ணன்க பார்த்த மாப்பிள்ளையோட முகத்தை பார்க்க கூட பிடிக்கல.
ஏமா உனக்கு பிடிக்கலன்னு உன் அண்ணன் கிட்ட சொல்ல வேண்டியதானே?
நான் அது வரைக்கும் எங்க அண்ணன்க பேச்ச மீறி எதுவுமே பண்ணதில்ல. அவங்க கிட்ட எவ்வளவோ சொன்னேன், கேட்கல.
அப்படின்னா உன் அண்ணிக்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திருக்கலாம்ல.
அவங்களுக்கும் என்னோட நிலைமை தான். எங்க அண்ணன்க பேச்ச மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. அவங்கள எதிர்த்து பேசவும் கூடாது.
ஏம்மா, அப்போ உங்கள் அண்ணனுங்க உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளை உங்ககிட்ட காட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட கேட்கலையா?
எங்க பெரிய அண்ணன் யாரோட விருப்பத்தையும் கேட்க மாட்டாரு. அவருக்கு அவர் எடுத்த முடிவு தான் எப்பவுமே கரெக்ட். அதுக்கு நாங்க எல்லாரும் கட்டுப்பட்டுதான் ஆகணும்.
ஐயா ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் ஐயா. ஐயா விட்டுருங்க ஐயா, ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா. ஐயா ஐயா தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்புதான் ஐயா. ஐயா விட்டுருங்க ஐயா, ஐயா பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா, மன்னிச்சிருங்க ஐயா. ஐயா.
ஐயா தயவு செஞ்சு கட்ட அவுத்து விட்டுருங்க ஐயா. ஐயா ஐயா தயவு செஞ்சு கட்ட அவுத்து விட்டுருங்க ஐயா, பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா. ஐயா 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 தயவு செஞ்சு கட்ட அவுத்து விட்டுருங்க ஐயா. ஐயா என் பொண்டாட்டியை விட்டுருங்க ஐயா. ஐயா என் பொண்டாட்டியை விட்டு பண்ணிடாதீங்க ஐயா.
ஏய், கத்தனா இங்கே உன்னை குத்திருவோம் மோன. பணத்தை கேட்க என்னடா பேச்சு பேசுன? இது எங்க இடம், புரியுதா? இரு, எங்க அண்ணன் வருவாரு.
ஐயா எங்களை விட்டுருங்கய்யா.
ஏய், எங்களுக்கு ஐவர் இருக்கல்ல, அதெல்லாம் இருக்க போய் தான்டா உன்னை உயிரோட விட்டு வச்சிருக்கான்.
ஐயா பூஜோல.
ஆ
ஐயோ பூஜோல பூஜோல.
டேய் அவுத்துடுறா, புரிஞ்சுக்கோடா. இந்த மாயாண்டிய ஏமாத்தினா என்ன நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோடா. பரவாயில்ல, நீ வாங்கின கடனை உன் பொண்டாட்டி வட்டியோட அடைச்சிட்டாடா. போ, கூட்டு போ. போறப்ப அந்த கம்மாயில ரெண்டு பேரும் நல்லா முங்கிட்டு போங்க. போங்க போங்க.
அப்படி ஒரு கொடுமையான காட்சிய நேர்ல பார்த்த உடனே எனக்கு ஒரு நிமிஷம் மூச்சே நின்னு போச்சு. இப்படி ஒரு ராட்சசனையா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்கன்னு நினைச்சு என் தலையே வெடிச்சிடும் போல இருந்துச்சு.
ஏம்மா, நீங்கள் பார்த்த அந்த விஷயத்த உங்கள் அண்ணன்கிட்ட போய் சொன்னீங்களா?
சொல்லணும் சொல்லணும்னு தான் நினைச்சேன். இந்த விஷயத்த உடனே அண்ணன் கிட்ட சொல்லி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடணும்னு நினைச்சேன்.
அப்புறம் என்னாச்சு?
எங்க அண்ணன் சொல்லுங்க, இதுக்கு மேலேயும் நான் அவனை தான் கட்டிக்கணும்னு சொல்றீங்களா? நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவீங்கல்ல, அந்த அயோக்கியனை கட்டிக்கிட்டா நான் சந்தோஷமா இருப்பேனா?
வாசுகி, ஆத்திரப்படாம நான் சொல்றதை கேளுமா. ஊரையே கூட்டி வச்சு இவன் தான் மாப்பிள்ளைன்னு முடிவாயிடுச்சு. அவனும் சபையை கூட்டி தேதி குறிச்சிட்டு போயிட்டான்.
அதனால அவன் கட்டுற தாலியை கழுத்துல கட்டிக்கிட்டு காலம் பூரா நான் கஷ்டப்படணுங்கிறீங்களா?
வாசுகி, நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளு. அவன் உன் மேல உயிரையே வச்சிருக்கான். கல்யாணம் ஆனா இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டான்.
இத மாயாண்டிக்கு பயந்துகிட்டு சொல்றீங்களா, இல்ல அண்ணி சொல்ற மாதிரி உங்க மான மரியாதைக்கு பயந்துகிட்டு சொல்றீங்களா?
ஏமா இப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? ஏமா உன் வாழ்க்கையில அக்கறை இல்லாமலா நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு நினைக்கிறேன்?
பின்ன என்னன்னு அவன் பண்ண அநியாயத்தை கண்ணால பாத்துட்டு வந்து சொல்ற, அதை பெருசுபடுத்தாம என்ன சமாதானப்படுத்திட்டு இருக்கீங்க?
வாசுகி, நீ சின்ன பொண்ணு, நாட்டு நடப்பை பத்தி உனக்கு சுத்தமா தெரியாது. இதெல்லாம்
மாயாண்டி மாதிரி ஆட்களுக்கு சாதாரண விஷயங்கிறீங்க, அப்படித்தானே? இருக்கட்டும், அப்படியே இருந்துட்டு போகட்டும். அப்படிப்பட்டவரோட நான் எப்படி வாழ முடியும்?
வாழ்க்கையில நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா நிம்மதியே இருக்க முடியாது.
அப்போ இது எல்லாத்தையும் மறந்துருங்கிறீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் கெட்டவன்னு தெரிஞ்சிருந்தும் அதெல்லாம் கண்டுக்காதேங்கிறீங்க.
இது பாருமா, அவங்கிட்ட இருக்கிற குறைய மட்டுமே நீ பேசிட்டு இருக்க. அவனை நீ கல்யாணம் பண்ணா அதுல எவ்வளவு நன்மை இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா?
நல்லவனா இல்லாத ஒருத்தனால எவ்வளவு நன்மை வந்தாலும் எந்தவித பிரயோஜனமும் இல்ல.
நான் அதுக்காக மட்டும் சொல்லம்மா, அவன் இது வரைக்கும் கல்யாணமே வேண்டான்னு வைராக்கியமா இருந்தவன். உன் மேல உள்ள பிரியத்தினால அவன் நம்ம குடும்பத்துல சம்மந்தம் வச்சுக்க ஒத்துக்கிட்டான். அது மட்டும் இல்லம்மா, அவன் உன் மேல உயிரையே வச்சிருக்கான். உங்க அண்ணன் நான் எது சொன்னாலும் அதுக்கு அவன் கட்டுப்படுவான். உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம காப்பாத்துவோமா, நான் நிச்சயமா சொல்றேன்.
ஓஹோ, ஊரெல்லாம் கண் கலங்கும், ஆனா உங்க தங்கச்சி கண் கலங்க மாட்டான்னு நம்புவீங்க இல்ல?
இத பாருமா, எனக்கு மத்தவங்களை விட உன் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். உனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவன் கழுத்துல துண்டை போட்டு நடுத்தருவுல நிக்க வச்சு கேட்க மாட்டேன்.
எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி கேட்டு என்ன பிரயோஜனம்?
வாசுகி, ஆத்திரப்படாதம்மா, அவர் கொஞ்சம் யோசிக்க விடு. மத்தத அப்புறமா பேசிக்கலாம்.
அதான் சொல்லிட்டார்ல,
பதிலுக்கு பதில் பேசாதம்மா. இன்னைக்கு இவ்ளோ பேசுற நீ, அன்னைக்கு மாயாண்டி பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் சம்மதங்கிற மாதிரி பேசாம நின்னியே. அன்னைக்கே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிருக்கலாம்ல.
எங்க பேச விட்டீங்க? ஊர் பெரியவங்க மானம் மரியாதை என் வாயை அடைச்சிட்டீங்கல்ல.
அப்புறம் இப்ப மட்டும் ஏமா பேசுற?
இப்பவாது என்ன புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்த மாட்டீங்களான்னு நினைச்சுதான் பேசுறேன். என் வாழ்க்கைக்காக உங்க மான மரியாதையை பெருசா நினைக்க மாட்டீங்கன்னு நினைச்சுதான் சொல்றேன். அப்படி இருந்து எங்க மனச மாத்திக்கிற மாதிரி இல்ல.
இங்க பாரு வாசுகி, கல்யாணங்கிறது கடவுள் நினைக்கிற மாதிரி தான் அமையும், நாம நினைக்கிற மாதிரிலாம் அமையாது. அதனால விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுதான் வாழ்க்கை.
எதை விட்டு கொடுக்க சொல்றீங்க? என் நிம்மதியா? என் சந்தோஷத்தையா? இல்ல என் ஒட்டுமொத்த வாழ்க்கையை? எதை விட்டு கொடுக்க சொல்றீங்க? என் நிம்மதியா? என் சந்தோஷத்தையா? இல்ல என் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமா? சொல்லுங்க அண்ணி, எதை விட்டு கொடுக்கணும்? சொல்ல சொல்லுங்க, எதை விட்டு கொடுக்கணும்?
வாசுகி, என்னம்மா இதெல்லாம்?
சொல்ல சொல்லுங்க அண்ணி, இன்னும் அவர் தங்கச்சி அவருக்காக எதை விட்டு கொடுக்கணும்னு.
என்ன ஒண்ணுமே பேசாம இருக்கீங்க? வேணா ஒண்ணு செய்யட்டுமா? என் உயிரை விட்டுட்டுமா?
வாசுகி,
ஆமா அண்ணி, எனக்கு வேற வழி தெரியல.
சுப்பலட்சுமி, அதுதான் அவ முடிவுன்னா அதுக்கு அடுத்த நிமிஷமே என் உயிர் போயிடும். அதை அவகிட்ட சொல்லிடு.
என்னங்க? ஆமாடி.
கல்யாணம் பேசி முடிச்சு நாளெல்லாம் கூட குறிச்சாச்சு. எனக்கு லீவு கிடைக்காதனால ரெண்டே நாளில் நான் மறுபடியும் டவுனுக்கு திரும்பி வர வேண்டியதாயிடுச்சு. அண்ணன் தான் கல்யாண வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் அடிக்கடி ஊருக்கு போக முடியாத சூழ்நிலையில் அங்கே என்ன நடக்குதுன்னே எதுவுமே எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அந்த சூழ்நிலையில தான் வாசுகிட்டேருந்து எனக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. அதை பார்த்ததும் நான் நான் அப்படியே ஆடி போயிட்டேன். என் தங்கச்சிக்கு வர்ற மாப்பிள்ளை எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டு கனவு கண்டுக்கிட்டு இருந்தேனோ அதுக்கு நேர் மாறா அவன் இருக்கான்னு அந்த லெட்டரில் என் தங்கச்சி எழுதியிருந்தா. இப்படி ஒரு மாப்பிள்ளைய அண்ணன் அவளுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னு என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிலைமை சரியில்லைன்னா கல்யாணத்தையே நிறுத்திடலாம் அப்படிங்கிற முடிவோடு தான் நான் உடனே ஊருக்கு கிளம்பி போனேன்.
என்னன்னா நீயாவது இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லலாம்ல?
ஒருவேளை உனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைங்கிறதுனால தான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு அண்ணன் நினச்சிக்கிட்டு இருப்பாரு.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லதான். ஆனா அண்ணன் சொல்ல மீற முடியாது. அதான் அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்திருந்தப்போ நான் அமைதியா இருந்துட்டேன்.
அன்னைக்கு அத்தனை பேர் முன்னாலேயும் இந்த கல்யாணத்தில் உனக்கு சம்மதங்கிற மாதிரி நடந்துக்கிட்ட. இப்போ திடீர்னு மாயாண்டி பேரில் குறை சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படிம்மா நிறுத்த முடியும்?
அப்படின்னா அண்ணன் கூட சேர்ந்து நீயும் அவனுக்கு என்ன கட்டி கொடுக்க சம்மதிக்கிறியா?
வாசுகி, நான் சொல்றது உனக்கு இன்னும் புரியல. நீ ஏற்கனவே அண்ணங்கிட்ட இதை பற்றி பேசியிருக்கேன்னு சொன்ன. அதுக்கப்புறமும் அவர் பிடிவாதமாக இருக்காருன்னா?
அதனால தானே நான் உன்ன பேச சொல்றேன். நீ பேசினா கண்டிப்பா அண்ணன் கேட்பாரு. பிளீஸ்ண்ணா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துரு. அண்ணா, ஏன்னா அமைதியா இருக்க? அண்ணனை எதிர்த்து பேச பயமா இருக்கா, இல்ல நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லையா?
வாசுகி, என்னம்மா இப்படிலாம் பேசுற? நீ எங்களுக்கு ஒரே தங்கச்சிம்மா. நீ என்ன சொன்னாலும் நாங்க கேட்போம்.
அப்புறம் ஏன் இந்த விஷயத்துல மட்டும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடு.
இதை பார், மாயாண்டியை பத்தி நமக்கு தெரிஞ்சதை விட அண்ணனுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அவன் தான் அவர்கிட்ட நல்ல பிள்ளையா நடந்துக்கிறானே. எனக்காக அவன் உயிரையும் குடுக்கறேன்னு சொல்லி அண்ணன் மனச மயக்கி வச்சிருக்கான்.
உனக்கே தெரியுது. அப்புறம் நான் போய் அவர்கிட்ட என்னத்தை பேச முடியும்?
அப்படின்னா அண்ணன் மாதிரி நீயும் நான் சொல்றதை நம்பல, அப்படித்தானே? அந்த கேவலமானவனை பத்தி கூட பிறந்தவன் நான் சொல்லி நீ நம்பல இல்ல?